ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா, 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 ஜெய ஜெய சங்கரா. ஓம் குருப்யோ நம. நமஸ்தே குருநாதம் காஞ்சி பீட்டம் சுரபூஜிதம் திவ்யஞான வேஸ்தம் காஞ்சிம் ஜெகதுரம் நமஸ்தே பரகுண சித்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதனம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது mahaperiyava பக்தருக்கு ஏற்பட்ட ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்துக்கு ஒரு தலைப்பு. இந்த அனுபவத்தோட தலைப்பு வாசல்ல பவழமல்லி மரம் இருக்கே அந்த வீடு தான். வாசல்ல பவழமல்லி மரம் இருக்கே அந்த வீடு தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்திருக்கணும் அநேகமாக. ஒரு கட்டுரை ஒன்று அதில் நான் படித்தது ஃபேஸ்புக்கில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் இது வந்து இது எழுதியிருக்கா சுதர்சன் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் எழுதின ஒரு கட்டுரை. இவருடைய குடும்பத்துக்கு தெரிஞ்சுவா கிரகம், அது எந்த இடம்னு எழுதலை, இடத்த பற்றி நம்ம சம்பவம் தான் முக்கியம். தெரிஞ்சுவா குடும்பத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவள் கிரகத்தில் அன்னைக்கு வரலட்சுமி பூஜை. அவளுக்கு வந்து ஏகப்பட்ட mahaperiyava பக்தி அவளுக்கு உண்டு. எப்பவும் தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் வந்து கீர்த்தனங்கள் இதெல்லாம் வந்து எப்பயுமே நடந்துட்டு இருக்கும் அவள் கிரகத்தில். மகாபெரிவாக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப பிடிக்குமே, அதனால் அப்படியே இருக்கும் அந்த மாதிரியான ஒரு வீடு. அப்போ வந்து அவளுக்கு வந்து அப்போ சுவாசினி பூஜை அன்னைக்கு ஒன்று வச்சுருந்தா, ஏற்பாடு பண்ணியிருந்தா. சுமங்கலி மாமி யாராவது அழைச்சி வெத்தலைப்பாக்கு கொடுத்து அவளுக்கு ஆகாரம் போட்டு அனுப்புவோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு மாமியை கூட்டிருந்தா, நீங்கள் வாங்கோ அப்படின்ட்டு. ஆனால் அந்த மாமிக்கு வந்து அந்த எப்போ கூப்பிட்டாலும் அதுக்கு ஒரு ஆறு ஆறு மாதம் முன்னாடி தான் அந்த மாமியோட அந்த சுமங்கலியோட இருபது வயசு பொண்ணு வந்து திடீர்னு காலமாயிட்டா. அது என்ன விஷயம்னு தெரியல. அதனால் அந்த மனசில் ஏகப்பட்ட ஒரு இது இருக்குமே, ஷாக். அப்போ எப்படி வ வருவா, வ வ கூப்பிட்ருக்கா வரலட்சுமி இதுக்கு வரான்னா வரவழைச்சிருக்கார் Periyava வரவழைச்சிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ சோகம் இருக்கும்போது ஏதோ பாவம் கூப்பிடுறான், ஒரு பக்தியோடு இருக்கவா. ஆனால் மகாபெரிவாவோட பக்தர் அவள்னா தெரியாது அவளுக்கு. ஆனால் ரொம்ப பக்தியாக இருக்கவான்றது இந்த இந்த மாமிக்கு தெரியும். புதுசு, அவளோட பழக்கம் ரொம்ப இல்லை, இருந்தாலும் கூப்பிட்ருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுமங்கலி மாமி வரலட்சுமி வரலட்சுமி பூஜை அன்னைக்கு சுவாசினி சுவாசினி கொடுக்குறது. அதை நான் சொல்ல மறந்தானான்னு தெரியாது. அன்றைக்கி வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி வந்திருக்கா. அந்த உடனே இந்த மாமி வந்து உட்காந்துட்ட உடனே இந்த வரலட்சுமி இந்த விக்கிரகங்கள்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் இருப்பாள். பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அந்த பக்கம் இந்த யாரோ போகிறத இந்த மாமி பார்த்துட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து சரி நீங்கள் வந்து யாரோ ஒரு கிழவர் அப்படி போகிறார் போல இருக்கு, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன் அப்படின்னு. இந்த மாமிக்கு வந்து பாடணும்னு மூடு இல்லை, இருந்தாலும் அபிராமி அந்தாதி பாடை அதை வந்து பாட்டாக பாடினா ஒரு இதுவாக இசை வடிவத்தில் பாடிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் டல்லாக இருக்கும்போது கூட அப்புறம் திடீர்னு சரி சரி தலையாட்டிட்டு நல்லா ஒரு பாட ஆரம்பிச்சிருக்கா. நல்லா அதை கொஞ்சம் கிரிப்பாக ஒழுங்காக பாடியிருக்கா. அது என்ன விஷயம்னு என்ன தெரியல. அப்புறம் வந்து மேனேஜ் பண்ணி நல்லாவே பாடியிருக்கா. அவளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஆகாரம் பண்ணால் அவளுக்கு வெத்தலை பாக்கு, அவளுக்கு இந்த புடவை அதெல்லாம் கொடுத்தா. அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மாமி கிளம்பி அவள் வீட்டுக்கு போயிட்டா. அந்த சுமங்கலி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சரி சொல்லாமல் இருக்க முடியல, நடந்ததை நம்ம சொல்லுவோம், எதுக்கும் சந்தேகத்தை தீர்த்து போன்ட்டு யார் வந்து கூப்பிட்டாலோ வரலட்சுமி நோம்புக்கு அவளுக்கு ஒரு ஃபோனை போட்டு சொன்னால், இந்த மாதிரி உங்கள் நான் இது அபிராமி அந்தாதி பாடலாமா வேணாமா எனக்கு தெரியல, எனக்கு வந்து ஒரு மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருந்ததுனால வேண்டான்னு பார்த்தேன். ஆனால் அங்கே உங்கள் இதில் வந்து சமையல் ரூம்லேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு ஒரு கிழவர் தடி வச்சுட்டு இருந்தார் கையில். அவர் வந்து பாடு நீ பாடுன்னு அங்கேருந்து உற்சாகமாக அவர் அங்கே சொல்கிறாரு. என் காதில் மட்டும் அது விழருது. அவர் அங்கேருந்து பேசுகிறாரு, நீ பாடு பாடு பரவாயில்ல பாடு, நான் கேட்குறேன் நீ பாடு அப்படி. அதனால நான் பாடினேன். அவர் வந்து என்னை என்கரேஜ் பண்ணதுனால தான் நான் பாடினேன், இல்லைன்னா பாடியிருக்க மாட்டேன். அபிராமி அந்த பாடினது. அப்போ உடனே பேசிகிட்டே இருக்கும்போதே யாராக இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே அந்த ஃபோனை வச்சுட்டு இப்படி பார்க்குற பார்த்தா அந்த பக்கத்தில் ஒரு மகாபெரிவாவோட ஒரு பெரிய திருவுருவ படம் இந்த மாதிரி இருக்குது பெருசாக, அதை தவிர வேறு இல்லை. அவள் உடனே புரிஞ்சுட்டா. அதான் ரொம்ப ஷார்ப் இல்லை, அவள் உடனே புரிஞ்சுட்டா. இல்லை இல்லை அவர் வந்து எங்களுடைய குல குரு, அவர் அவர் இப்போ வந்து அவர் சித்தி ஆயாச்சு. அவர் ஸ்தூல ரூபமாக இருந்தவர் இப்போ எல்லா சூக்ஷ்மமாக இருக்கார். அவர் இப்போ இருக்காருன்னா அவருக்கு நூற்றி இருபத்தேழு வருஷம் இருக்கும் அவருக்கு. அந்த மாதிரி அப்படின்னு அவர் சொன்னாலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது நடந்திருக்கு நிகழ்ச்சி. சொல்கிறா இருபத்தேழு நூற்றி இருபத்தேழு வயசாக இருக்கும் அவர், நூறு வயசில் தான் அவர் சித்தியானார் அவர் mahaperiyava அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு அந்த மாமி கேட்டுன்னு இருக்கா. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கு, mahaperiyava அப்படின்னு ஒருத்தர் இருக்காளே, நம்மளை பார்க்காம இருந்துட்டுமே தரிசனம் பண்ணாமல் இருந்தோம். அந்த மாமிக்கு வந்து அந்த சுமங்கலி மாமி யார் வந்து பொண்ணை பறி கொடுத்தாலும் இல்லை வரலட்சுமி நோம்புக்காக போயிட்டு அபிராமி அந்தாதி பாடிட்டு வந்தாலும் அவளுக்கு mahaperiyava பக்தி மனசுக்குள்ளே வந்துடுத்து. அவள் அது மாதிரி ராத்திரி வந்து தூங்கிகிட்டே இருக்கா.
அவள் மனசு மகாபெரிவாவுடைய ஞாபகமாகவே இருக்குது. அப்போ வந்து Periyava வந்து கனால வரா, வந்துட்டு அந்த சுமங்கலிக்கு உங்கள் ஆற்று பக்கத்தில் பவழமல்லி மரம் வாசலில் இருக்கே, அந்த வீட்டில் சக்தி வழிபாடு கூட பண்ணுறாளே, அங்கே தான் நான் இருக்கேன், அங்கே நீ வாயேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்னார். கனவு கனா போயிடுத்து. அப்புறம் ஏது ஏதுன்னு க விசாரிச்சுட்டு அப்புறம் போனான் போனான்னா அது வந்து ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றம்னு ஏதோ ஒரு இருக்குது, அது ஒரு வீட்டில் பண்ணுறா போல இருக்குது. அப்புறம் பார்த்தா வாசலில் பவழமல்லி மரம் இருக்குது. அந்த இதில் வந்து அவள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு என்ன சொல்லணுமோ அந்த ஸ்லோகங்கள் சொல்கிறது. அவளை கொஞ்சம் நல்லா அதுக்கப்புறம் ஒரு திருப்தி ம பொண்ணை பறி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த மனசில் அதை அந்த இது போகணுமே, சோகம் போய் அவளுக்கு கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் திருப்தி வந்திருக்கு, ஆத்ம ஞானம் வந்திருக்கு, திருப்தியும் வந்திருக்கு அவளுக்கு. அங்கெல்லாம் போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கா. Periyava வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கனால வந்து நீ வந்து என்னோடய அதிஷ்டானத்துக்கு வாயேன் காஞ்சிபுரத்துக்கு அப்படின்னு இருக்கா. அப்புறம் அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தில் கூட போயிட்டு மகாபெரிவாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறார். இந்த கட்டுரை வந்து அவர் எழுதியிருக்கார் சுதர்ஷன் கிருஷ்ணமூர்த்தின்றவர். ரெண்டாயிரத்தி இருபதில் தான் திருப்பி திருப்பி எழுதினாரான்னு என்னன்னு தெரியல. ஆனால் நடந்த வருஷம் வந்து அநேகமாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டாக இருக்க முடியும். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் mahaperiyava பாதமேச்சரம் mahaperiyava பாதமேச்சரம்.